வாங்க, வடசென்னையில இருக்கிற ஒரு சாதாரண இடமா தோணுற திருவொற்றியூருக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சரித்திரத்தை நாம கொஞ்சம் புரட்டி பார்க்கலாம். இதுக்குள்ள எவ்வளவு ஆழமான விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இருக்கிற திருவொற்றியூர், அத பத்தி நினைச்சாலே நமக்கு என்ன தோணும்? ஒரே பிஸியான ஒரு கமர்ஷியல் ஏரியா, நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோன், அப்புறம் மக்கள் நிறைஞ்ச ஒரு ரெசிடென்ஷியல் பகுதி. ரியல் எஸ்டேட் விளம்பரத்துல இருந்து முனிசிபல் ரெக்கார்ட்ஸ் வரைக்கும் இதுதான் அதோட அடையாளம்.
சொல்லப்போனா ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி இங்க மூணு லட்சத்து நாப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வாழ்ந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ஏரியா இதுன்னு. ஆனா திருவொற்றியூர்னா இவ்வளவுதானா? இதோட கதை ஒருவேளை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தா? வாங்க, அந்த டைம் டிராவல்ல ஒன்னா போவோம்.
நம்மளோட இந்த தேடல் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்த ஊரோட இதயத்துல இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் கோவில்ல இருந்து தான்.
திருவொற்றியூரோட சென்டர் பாயிண்டையே இந்த கோவில் தான்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல எத்தனை பேரரசுகள் வந்து போயிருக்கும், எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு ஒரு கால சாட்சியா அப்படி நிக்குது இந்த ஆலயம்.
இந்த கோவிலுக்குன்னு ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு குணம் இருக்கு. அது என்னன்னா இரட்டைத்தன்மை. அதாவது இங்க இருக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஒன்னா இல்லாம ஜோடி ஜோடியா தான் இருக்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல?
உதாரணத்துக்கு இங்க மூலவர்னு பாத்தீங்கன்னா ஆதிபுரீஸ்வரர், திருவுற்றீஸ்வரர்னு ரெண்டு பேர். அதே மாதிரி அம்மன் சந்நிதியும் வட்டப்பாறை அம்மன், வடிவுடை அம்மன்னு ரெண்டு. கோவில் மரம்லிருந்து புனித தீர்த்தம் வரைக்கும் எல்லாமே இங்க ஜோடிதான்.
இந்த கோவில் சரித்திரத்தோட புராணமும் எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? நாயன்மார் சுந்தரரோட கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது. தன்னோட மனைவிய விட்டு போக மாட்டேன்னு சிவனே சாட்சியா சத்தியம் பண்ணிட்டு கடைசியில அந்த சத்தியத்தை மீறுவாரு. அதுக்கு தண்டனையா பார்வையை இழந்துடுவாரு. பாருங்க, இது வெறும் கதை கிடையாது, இந்த மண்ணோட வரலாற்றுல ஒரு பகுதி.
சரி, புராணத்திலிருந்து இப்போ நாம நேரடியா சரித்திரத்துக்குள்ள போலாம். முக்கியமா திருவொற்றியூரோட பொற்காலம்னு சொல்லப்படுற சோழர்கள் காலத்துக்கு.
ஆமாங்க, வரலாற்று ஆய்வாளர்களே சொல்றாங்க, பத்தாவது நூற்றாண்டிலிருந்து பதிமூன்றாவது நூற்றாண்டு வரைக்கும் சோழர்களோட ஆட்சிதான் இந்த பகுதியோட ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு.
இந்த கோவில்ல இருக்கிற கல்வெட்டுகள்லாம் வெறும் கற்கள் இல்ல, அது ஒரு சூப்பரா அட்மினிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு சமூகத்தோட லைவ் டாக்குமெண்ட்ஸ். நெல் குத்துறதுக்குனே ஒரு தனி தெரு, நெசவாளர்களுக்குன்னு ஸ்பெஷல் டாக்ஸ், நிலத்தை கரெக்டா அளக்கறதுக்கு ஒரு கோல். அடங்கப்பா, சோழர்களோட நிர்வாகத்திறனுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேணும்?
சரி, திருவொற்றியூர் கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் தமிழ்நாட்டோட மொத்த சரித்திரத்தையுமே மாத்தி எழுதிட்டு இருக்கு தெரியுமா?
தமிழ்நாடு முழுக்க நடக்கிற தொல்லியல் ஆய்வுகள் நம்ம நாகரிகத்தோட வயச நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பின்னாடி கொண்டு போகுது.
இப்ப பாருங்க, சிவகளையில கிடைச்ச பொருள் இரும்பு காலத்தையே கிமு மூவாயிரத்து இருநூறுக்கு கொண்டு போகுது. கீழடி சங்க காலத்திலேயே ஒரு அட்வான்ஸ்ட் அர்பன் லைஃப் இருந்ததை கன்ஃபார்ம் பண்ணுது. பொருந்தல் தமிழ் எழுத்து எவ்ளோ பழமையானதுன்னு நமக்கு காட்டுது. இதெல்லாம் நம்ம வரலாற்ற அறிவியல் பூர்வமா ரீடிஃபைன் பண்ணுது.
ஆராய்ச்சியாளர் டாக்டர் எஸ் தீபிகா சொல்ற மாதிரி, பண்டைய தமிழ் நாகரிகத்தோட ஆழத்தையும் அதோட பன்முகத்தன்மையும் நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி தொல் அறிவியல் ஆய்வுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இந்த பெரிய வரலாற்றுக்கும் திருவொற்றியூருக்கும் என்ன சம்பந்தம் கேக்குறீங்களா? அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த ரிசர்ச்ச பண்ணின அதே டாக்டர் தீபிகா தான் இதே ஆதிபுரேஸ்வரர் கோவிலுக்குள்ள ஒரு ரொம்பவே அரிய சோழர் கால ஓவியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பாத்தீங்களா, வரலாறு எங்கேயோ இல்ல, நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்கு.
இவ்ளோ பெரிய ஆழமான சரித்திரத்தோட வெளிச்சத்துல வாங்க, இன்னைக்கு இருக்கிற திருவொற்றியூரை திரும்ப ஒரு தடவை பாப்போம்.
ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? மாசுபாடு, போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம இருக்கிறதுன்னு பல மாடர்ன் சிட்டிஸோட பிரச்சனைகளோட போராடிட்டு இருக்கு திருவொற்றியூர். இது ஒரு முரண்பாடுகள் நிறைஞ்ச இடம்.
ஒரு பக்கம் ஃபியூச்சரை பிளான் பண்ற முனிசிபல் மேப், இன்னொரு பக்கம் இன்னும் முழுசா நம்ம கண்டுபிடிக்காத அதோட ஆழமான சரித்திரம். திருவொற்றியூர் இந்த ரெண்டு நிஜத்துக்கும் நடுவுல தான் வாழ்ந்துருக்கு.
இங்கதான் அசல் சேலஞ்சே ஆரம்பிக்குது. ஒரு முனிசிபல் ரிப்போர்ட் சொல்ற மாதிரி, இந்த வளர்ச்சிய ஒரு ஒழுங்கான முறையில கையாள்றதுக்கு இங்கு போதுமான நிலமே இல்ல. இது நம்மள ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. நம்மளோட கடந்த காலத்தை அழிக்காம நம்ம எதிர்காலத்தை எப்படி உருவாக்க போறோம்?